அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய பாக்யாதிபதியான சூரியனின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதலும் நன்மை நிறைந்த சிறப்பாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருப்பவர் சூரியன். அவர் மிகவும் வலுவாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அவர் ஒன்பதில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்து வலம் வரப்போகிறாருங்க. எனவே பாக்கியஸ்தானம் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென சந்திப்பதோடு ஆண்டவன் எழுதிய தலைவிதியாக ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. சகாயஸ்தானத்தின் மீது சூரியன் மற்றும் கேதுவின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது மட்டுமல்ல, சூரியனும் பொதுவாக 3, 6, 9, 10, 11 ஆகிய இடங்களிலும் அது மட்டுமல்லாது 5 ஆகிய இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருவது பல்வேறு வகையில நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒன்பதில் சஞ்சரிப்பது உறுதியாகவே பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இரு கிரகநிலைகள் ஒன்பதில் இணைந்து சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் பொதுவாகவே நவ கிரகங்களின் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய மூலமாக பார்க்கப்படுகிறாருங்க.
ஆதியும் அந்தமுமாகவும் முதலும் முடிவுமாகவும் இருக்கிறார் சூரியன். அவர் இந்த வேளையில் 9இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வகையில ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை கம்பீரமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல ஆற்றல் நிறைவாகவே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் பார்ப்பதால் இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் திருமணம், வளகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்ற பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியமும் பாக்யாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமரும் போது கேதுவும் அங்கு வலுவாக நிறைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கருத்தரிப்பதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புத்திர பாக்கியம் மிகவும் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் தவிர்க்க முடியும். ஓய்வில்லாமல் உழைத்து வந்த சூழலில் ஓய்வெடுப்பதற்கான நேரம் கிடைப்பதோடு விரக்தி மனப்பான்மையை விலக்கி பணிச்சுமை என்பது இல்லாமல் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் சுமாட்டாக பல பணிகளை செய்து முடித்து பாராட்டுகளை மனநிறைவுடன் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பாகியாதிபதியான சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு போன்றவை உறுதியாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில், வர்த்தகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். புதிதாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதோடு அடுத்தடுத்து பல நுணுக்கமான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது புதிய நிறுவனம் திறத்தல், புதிதாக கிளை துவங்குதல் போன்ற பணிகள் வெற்றிகரமாக அமையும். தொழில் துவங்குதல் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் அரசுகளிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மானியமும் தொழில் சார்ந்த பணிகளுக்கான அனுமதி உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பாக்கியத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்ப்பதால் வருமானமும் வளர்ச்சியும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாகவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சிறந்த வளர்ச்சிக்கு ஏற்ற அற்புதமான காலகட்டமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் எதிர்கால அரசியல் வாழ்க்கையை திருப்பு முனையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல் சிரமங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாகவே உறுதியாக எடுத்துக் கொடுக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய சிக்கல் நீங்கி வளர்ச்சியை நிறைவாக சந்திக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனைகள் சிரமங்களை களைந்து முன்னேற்றத்தையும் விளைச்சலையும் வருமானத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மிக பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான வாய்ப்பு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும் சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு ஆற்றல் கிடைப்பதோடு அனுதினமும் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.